மகர ராசி என்பவர்களுக்கு இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு எப்படி இருக்க போகுது? நிறைய ஒரு நெகட்டிவான விஷயங்கள்ல இருந்து வெளிவரக்கூடிய ஒரு ஆரம்ப கட்டமாக தான் இந்த மகர ராசி என்பவர்களுக்கு இருக்கும். அந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு ஒவ்வொரு மாதங்களும் பாத்தீங்கன்னா உங்களுக்கு வளர்ச்சியை தரக்கூடிய ஒரு மாதங்கள். மூன்றாவது நபர்களினுடைய தலையீடு இருந்தது அப்படின்னா அங்க ஏதாவது சின்ன பிரச்சனைகள் வர்றதுக்குண்டான ஒரு வாய்ப்புகள் இருக்கு. மகர ராசி என்பவர்கள் அந்த வருமானம் சம்பந்தப்பட்ட விஷயத்திலயோ குடும்பம் த சம்பந்தப்பட்ட விஷயத்திலயோ மூன்றாவது நபர்களின் தலையீடு இல்லாம வச்சுக்கிறது இந்த வருடம் மிகப்பெரிய ஒரு சேஃப் கார்டாக இருக்கு. பதவி உயர்வுகள், அடுத்து பாத்தீங்கன்னா வேலையில ஒரு நிரந்தர தன்மை, இதெல்லாமே பெறுவதற்குண்டான ஒரு தருணமாக இருக்கும். கடந்த இரண்டு மூன்று வருடங்களாக எஜுகேஷனல் லோன் அப்படின்ற மாதிரியான சில கடன் தொந்தரவுகள்ல இருப்பாங்க. இந்த மகர ராசியில இருக்கக்கூடிய நட்சத்திரம் பாத்தீங்கன்னா உத்திராடம் நட்சத்திரம், திருவோணம் நட்சத்திரம், அவிட்டம் நட்சத்திரம். மூன்று நபர்களுமே பாத்தீங்கன்னா எந்த விதமான வம்பு தும்பும் வம்பு தும்புக்குமே போக மாட்டாங்க. தான் உண்டு தான் வேலை உண்டு. உங்களுடைய குடும்ப உறவுகள் உங்களுக்கு சப்போர்ட்டா இருப்பாங்க. முழுவதுமா நம்பாதீங்க. உங்களுடைய திருமணம் ஏற்பாடுகள் பாத்தீங்கன்னா ரொம்ப ஜரூரா நீங்க நினைச்சு கூட பார்க்க முடியாத அளவிற்கு நல்ல ஒரு விமர்சையாக நடைபெறுவதற்குண்டான ஒரு தருணம். இந்த வருடத்திற்கு அப்புறம் திருமண முயற்சிகள்ல கொஞ்சம் தடைகள் ஏற்படுறதுக்கு உண்டான ஒரு நேரமாக இருக்கும். காதல் சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல ஈடுபடக்கூடாது. இந்த வருடம் கண்டிப்புனா கண்டிப்பு தான். ஈடுபட்டீங்க அப்படின்னா இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு முழுமையான ஒரு முன்னேற்றங்களை கொடுக்கறதுக்கு உண்டான ஒரு தருணம். சில மன ரீதியான குழப்பங்கள், சில இடத்துல முடிவெடுக்கிறதுல ஒரு சஞ்சலப்படக்கூடிய ஒரு தருணம்லாம் இருக்கும். உலகெங்கும் இருக்கும் Bhakthi info சேனல் நேயர்கள் அனைவருக்கும் ஆஸ்ட்ரோ பூர்ணாவின் அன்பார்ந்த வணக்கங்கள். இன்னைக்கு நாம பார்க்கக்கூடிய சிறப்பு பதிவு இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு புத்தாண்டு பலன்கள். இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு ஒவ்வொரு ராசி என்பவர்களுக்கும் நல்ல விதமான ஒரு மாற்றத்தையும் ஒரு தொடக்கத்தையும் கொடுப்பதற்குண்டான முழுமையான ஒரு தெய்வ பிரார்த்தனையை பிரார்த்தித்து நம்ம இந்த கணிப்புகளை கணிச்சு சொல்லியிருக்கிறோம். இந்த ஒவ்வொரு ராசி என்பவர்களுக்கும் இந்த வருடத்துல என்னென்ன மாதிரியான ஒரு சேஞ்சஸ் கிடைக்க போகுது, அந்த சேஞ்சஸை நீங்க எந்த மாதிரி கையாளணும் அப்படின்றதையும் நம்ம இந்த பதிவுல தெளிவா சொல்லியிருப்போம். இந்த வருடத்தில் நான்கு முக்கிய கிரகங்களாகப்பட்ட அந்த குரு பகவான், சனி பகவான், ராகு கேது அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த கிரகங்களின் கோச்சார நிலவரங்களை வைத்துதான் நம்ம இந்த கணிச்சு சொல்லியிருக்கிறோம். இதுல குரு பகவான் பாத்தீங்கன்னா வருடத்தின் தொடக்கத்துல வக்ரமாக மிதுன ராசியில இருக்கிறார். அப்புறம் ஜூனுக்கு மேல அவர் கடக ராசியில உச்சம் பெறுகிறார். அப்புறம் அக்டோபருக்கு மேல அந்த சிம்ம ராசிக்கு பெயர்ச்சியாகி போகிறார். இந்த வருடத்திலேயே மூன்று விதமான ஒரு மாற்றங்களை இந்த குரு பகவான் நமக்கு ஒவ்வொரு ராசி என்பவர்களுக்கும் கொடுக்க போறார். அடுத்து சனி பகவான் ஃபர்ஸ்ட் ஆஃப் அதாவது ஜூலை வரைக்கும் இயல்பு தன்மையோட இருக்கிறார். அடுத்து ஜூலைக்கு மேல வக்ரம் பெறுகிறார். இதனால இருக்கக்கூடிய மாற்றங்களையும் நம்ம சொல்லியிருப்போம். அடுத்த வருடத்தின் இறுதியில தான், அதாவது டிசம்பர் மாசம் தான் அந்த ராகு கேதுக்கள் பெயர்ச்சி ஆகின்றன. ராகு பகவான் மகர ராசிக்கும் கேது பகவான் அந்த கடக ராசிக்கும் பெயர்ச்சியாகி வருகிறார். இதனால என்னென்ன ஒரு மாற்றங்கள் கிடைக்க போகுது அப்படின்றத நம்ம இந்த பதிவுல தெளிவா சொல்லியிருப்போம். இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பெல் பட்டன்ல ஆல் ஆப்ஷன் சூஸ். மகர ராசி என்பவர்களுக்கு இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு எப்படி இருக்க போகுது? நிறைய ஒரு நெகட்டிவான விஷயங்கள்ல இருந்து வெளிவரக்கூடிய ஒரு ஆரம்ப கட்டமாக தான் இந்த மகர ராசி என்பவர்களுக்கு இருக்கும். இவர்களுக்கு நெகட்டிவான விஷயங்கள் நிறைய இந்த வருடம் இருந்தாலும் அதை எல்லாத்தையுமே நீங்க பொருட்படுத்தாம உங்களுடைய பாசிட்டிவான விஷயங்கள்ல நீங்க கவனம் செலுத்துனீங்க அப்படின்னா உங்களுக்கு நிறைய ஒரு மாற்றங்கள் வரக்கூடிய ஒரு நேரமாக இருக்கும். அதுல முதல் ஒரு விஷயமாக உங்களுடைய தெய்வ வழிபாடு உங்களுக்கு ஒரு பக்கபலமாக எங்கள் இருந்து உங்களுக்கு வழி நடத்தக்கூடிய ஒரு ஆரம்ப ஒரு மாதமாக தான் இந்த ஜனவரி மாதம் இருக்கும். அதுலயும் அந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு ஒவ்வொரு மாதங்களும் பாத்தீங்கன்னா உங்களுக்கு வளர்ச்சியை தரக்கூடிய ஒரு மாதங்கள். அந்த வளர்ச்சி தரக்கூடிய இடத்துல யாராவது மூன்றாவது நபர்களினுடைய தலையீடு இருந்தது அப்படின்னா அங்க ஏதாவது சின்ன பிரச்சனைகள் வர்றதுக்குண்டான ஒரு வாய்ப்புகள் இருக்கு. அதாவது இரண்டாம் இடத்துல இருக்கக்கூடிய ராகு பகவான் அப்படின்னு சொன்னாலே, ராகுன்னு சொன்னாலே இரண்டாவது அதாவது மூன்றாவது நபர்களின் தலையீடு அந்த குடும்பத்துல அதிகப்படியாக இருக்கு. அதை நீங்க பெரிய அளவுக்கு அவாய்ட் பண்ணிக்கிட்டே வந்தீங்க அப்படின்னா மிகப்பெரிய ஒரு மாற்றங்களை அனுபவிக்கக்கூடிய ஒரு வருடமாக தான் இருக்க போது. வருமானத்தை யார்கிட்டயாவது நீங்க பொறுப்பை ஒப்படைக்க கூடாது. ஒப்படைச்சீங்க அப்படின்னா அவங்க முழுவதுமாக உங்களை ஏமாற்றிட்டு போகக்கூடிய ஒரு அமைப்பு அப்படின்றது இந்த மகர ராசி என்பவர்களுக்கு அதிகப்படியாக இருக்கக்கூடிய ஒரு தருணம். அதனால இந்த மகர ராசி என்பர்கள் அந்த வருமானம் சம்பந்தப்பட்ட விஷயத்திலயோ குடும்பம் த சம்பந்தப்பட்ட விஷயத்திலயோ மூன்றாவது நபர்களின் தலையீடு இல்லாம வச்சுக்கிறது இந்த வருடம் மிகப்பெரிய ஒரு சேஃப் கார்டாக இருக்கு. இந்த மகர ராசி அன்பர்கள் அதே மாதிரி வேலை ரீதியான சில விஷயத்திலையும் ரொம்ப கவனத்தோட செயல்படணும். அந்த வேலையில பாத்தீங்கன்னா நீங்க பினான்சியல் கண்ட்ரோல்ஸ் ஏதாவது வச்சிருக்கிறீங்க, இல்ல ஒரு உயர் பொறுப்புல இருக்கிறீங்க அப்படின்ற பட்சத்துல அந்த உயர் பொறுப்புகளுக்கு ஏதாவது யாராவது நபர்களின் தலையீட்டுனால அந்த பொறுப்புகளினுடைய பதவியில மிகப்பெரிய ஒரு சிக்கல்கள் ஏற்படுவதற்கு உண்டான ஒரு வழிவகைகள் ஏற்படலாம். இது எல்லாமே பாத்தீங்கன்னா உங்களுடைய அந்த தசாபுத்தி மோசமா இருந்தது அப்படின்னா இதுக்கு எல்லாத்துக்குமே சாதகமாக இருக்கும். அப்படி இல்லாத பட்சத்துல உங்களுக்கு தசாபுத்தி நல்லா இருக்கு, உங்களுடைய ஜாதக ரீதியாக உங்களுக்கு கிரகங்கள் எல்லாமே நல்லா இருக்கு அப்படின்னா இதெல்லாமே வந்து மறையக்கூடிய ஒரு நேரம். ஒரு ஒரு மாதம் பாத்தீங்கன்னா திடீர்னு உங்களுடைய பதவியிலையும் உங்களுடைய பொறுப்புலையும் சில தேவையில்லாத நெருக்கடிகள் வரும், அப்படியே அது மறைஞ்சு போயிடும். அந்த மாதிரியாக அந்த கோச்சார கிரகங்கள் திடீர் பாதிப்புகளை ஏற்படுத்தக்கூடிய ஒரு தருணமாக இருக்கும் இந்த காலகட்டம். இந்த மகர ராசி என்பர்கள் தன்னுடைய ராசி அதிபதி மூன்றாம் இடத்துல இருக்கிறதுனால நிறைய இடமாற்றங்கள் செய்வதற்குண்டான ஒரு தருணமாக இருக்கும். அந்த இடமாற்றங்கள்னால உங்களுக்கு பதவி உயர்வுகள், அடுத்து பாத்தீங்கன்னா வேலையில ஒரு நிரந்தர தன்மை, இதெல்லாமே பெறுவதற்குண்டான ஒரு தருணமாக இருக்கும். அந்த நிரந்தர தன்மை பெறுவதனால உங்களுடைய வாழ்க்கையில இருக்கக்கூடிய கடன் பிரச்சனைகள் முழுவதுமாக தீரக்கூடிய ஒரு தருணம். அதாவது ரொம்ப தேடி தேடி வேலையை வாங்கி அந்த இடத்துல நல்ல ஒரு நிரந்தர தன்மையை பெற்று அங்கிருந்து உங்களுடைய கடன் பிரச்சனைகள்லாம் தீர்வதற்குண்டான ஒரு தருணம். நிறைய மகர ராசி என்பர்கள் கடந்த இரண்டு மூன்று வருடங்களாக எஜுகேஷனல் லோன் அப்படின்ற மாதிரியான சில கடன் தொந்தரவுகள்ல இருப்பாங்க. ஏன்னா வேலை வாய்ப்புகள் கிடைக்கல, என்ன படிச்சும் எங்களுக்கு வேலை கிடைக்காம இருக்கு, இதனால மிகப்பெரிய அளவுக்கு பாதிக்கப்பட்டுட்டு இருக்கிறேன் அப்படின்றவங்களுக்கு இந்த எஜுகேஷன் லோன்லாம் தீர்வதற்குண்டான ஒரு தருணம். உங்களுடைய ராசிக்கு ஏழாம் இடத்துல குரு பகவான் இருக்கிறதுனால வெளியூர் வெளிநாட்டுல அந்த வேலை ரீதியான தொந்தரவுகள் பிரச்சனைகள் தீர்வுக்கு வரக்கூடிய ஒரு ஆண்டாகவும், அதனால உங்களுக்கு நிறைய ஒரு பெனிஃபிட்ஸ் எல்லாம் கிடைக்கிறதுக்கு உண்டான ஒரு நேரமாகவும், இந்த வருடத்திலேயே அந்த லோன் எல்லாம் நீங்க செட்டில் பண்றதற்கு உண்டான ஒரு அமைப்பாகவும் தான் இந்த மகர ராசி என்பவர்களுக்கு இருக்க போது. இந்த மகர ராசியில இருக்கக்கூடிய நட்சத்திரம் பாத்தீங்கன்னா உத்திராடம் நட்சத்திரம், திருவோணம் நட்சத்திரம், அவிட்டம் நட்சத்திரம். மூன்று நபர்களுமே பாத்தீங்கன்னா எந்த விதமான வம்பு தும்பும் வம்பு தும்புக்குமே போக மாட்டாங்க. தான் உண்டு தான் வேலை உண்டு, எந்த விதமான யார்கிட்டையும் தேவையில்லாத சகவாசங்கள் இதெல்லாம் இருக்கவே இருக்காது. காலபுருஷனுக்கு பத்தாம் இடத்துல இருக்கக்கூடிய இந்த மகர ராசி என்பவர்கள் தன்னுடைய கடமையை செய்யறதுன்னா ரொம்ப பொறுப்போட இருக்கக்கூடியவர்கள். ஆனால் கடந்த ஒரு இரண்டு வருடங்களாக பாத்தீங்கன்னா இது எல்லாமே தடம் மாறி போயிருக்கும். நிறைய பிரச்சனைகள்ல மாட்டிக்கிட்டு எல்லார்கிட்டையும் தன்னுடைய ஆஹ் விஷயங்களை சொல்லி அவமானப்பட்டு அந்த குடும்ப உறவுகள்னால சில பேர் ஏளனப்படுத்தப்பட்டு இந்த மாதிரியாக எல்லாம் அவர்களினுடைய சாதாரண ஒரு குணங்களுக்கு தகுந்த மாதிரி வே ஒரு தடமாறி போறதுக்குண்டான ஒரு அமைப்புகள்லாம் இருந்திருக்கும். இது எல்லாமே இந்த வருடம் சீரமைவதற்குண்டான ஒரு அமைப்பாக இருக்க போது இந்த காலகட்டம் உங்களுடைய குடும்ப உறவுகள் உங்களுக்கு சப்போர்ட்டா இருப்பாங்க. முழுவதுமா நம்பாதீங்க. சப்போர்ட்டா இருந்தாலும் அவர்கள்கிட்ட பட்டும் படாமலையும் இலைமறை காயாக இருந்துட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு பெரிய அளவு ஆபத்து இல்லை. ஏன்னா உங்ககிட்ட வருமானம் இந்த வருடம் வர்றதுனால உங்களுக்கு சப்போர்ட் பண்ற மாதிரி சப்போர்ட் பண்ணி உங்களையும் ஏமாத்திட்டு போறதுக்குண்டான ஒரு அமைப்புகள் இருக்கு. அதனால ரொம்ப கேர்ஃபுல்லா இருக்கணும். இந்த மகர ராசி என்பர்கள் இருந்துட்டீங்க அப்படின்னா மிகப்பெரிய அளவுக்கு பிரச்சனைகள்ல இருந்து தப்பிக்கக்கூடிய ஒரு தருணம். ஏழாம் இடத்துல அந்த குரு பகவான் இருக்கிறதுனால பெரிய அளவுக்கு மாட்ட மாட்டீங்க. ஆனாலும் இந்த ரெண்டாம் இடம் ராகு அப்படின்றது கொஞ்சம் ஏதாவது பாதிப்புகளை கொடுத்துக்கிட்டே இருக்கும், ஒரு ஏமாற்றத்தை கொடுத்துக்கிட்டே இருக்கும். அடுத்து வரன் பார்க்கக்கூடிய விஷயத்துல நல்ல ஒரு துரிதமான ஒரு விஷயங்கள் நடக்கும். வரன் நல்லா அமையும், ஒரு ஸ்டேட்டஸான ஒரு வரன்கள் அமையறதுக்கு உண்டான ஒரு தருணம். உங்களுடைய திருமணம் ஏற்பாடுகள் பாத்தீங்கன்னா ரொம்ப ஜரூரா நீங்க நினைச்சு கூட பார்க்க முடியாத அளவிற்கு நல்ல ஒரு விமர்சையாக நடைபெறுவதற்குண்டான ஒரு தருணம். இந்த மகர ராசி என்பர்கள் இந்த மாதிரி எல்லாம் விருப்பப்பட மாட்டாங்க. ஆனா வரக்கூடிய வரன்கள் இந்த மாதிரியாக அந்த திருமண விழா அப்படின்றது விமர்சையாக இருக்கணும்னு விருப்பப்படுவாங்க. அந்த அளவுக்கு அந்த திருமணங்கள் முழுவதுமாக ஈடேறக்கூடிய ஒரு ஆண்டாக தான் இந்த ராசி என்பர்களுக்கு இருக்க போது. உங்களுடைய எட்டாம் இடத்துல கேது பகவான் அடுத்து வர வருடத்தின் இறுதியில ஏழாம் இடத்திற்கு மாறுறதுனால இந்த வருடத்திற்கு அப்புறம் திருமண முயற்சிகள்ல கொஞ்சம் தடைகள் ஏற்படுறதுக்கு உண்டான ஒரு நேரமாக இருக்கும். நிறைய பேருக்கு தோஷம் இருக்கக்கூடிய ஜாதக அமைப்புகள்லாம் இந்த வருடத்தின் இறுதிக்கு மேலதான் அதுக்கெல்லாம் உங்களுக்கு ஒரு வரன்கள் அமைவதற்குண்டான ஒரு தருணம். இந்த காலகட்டம் தொழில் செய்யக்கூடிய ஒரு அமைப்புகள், தொழில் ரீதியான சில பிரச்சனைகள் இருக்கு அப்படின்ற பட்சத்துல அந்த தொழில்ல நிறைய முயற்சிகள் எடுத்து அதற்குண்டான நிவர்த்திகளை தேடுவதற்குண்டான ஒரு தருணம். உங்களுடைய ஆஹ் பனிரெண்டாம் வீட்டு அதிபதி ஏழாம் இடத்துல இருக்கிறதுனால எக்ஸ்போர்ட் சார்ந்த தொழில்கள் நிறைய ஒரு வளர்ச்சிகளை அடைவதற்குண்டான ஒரு தருணம். அது மைன் சம்பந்தப்பட்ட சுரங்கங்கள் சம்பந்தப்பட்ட தொழிலாக, குவாரி தொழிலாக லீஸுக்கு எடுத்து பண்றீங்க, இல்ல ஒரு கான்ட்ராக்ட் ஒர்க் எடுத்து பண்றீங்க அப்படின்னா அதெல்லாமே பாத்தீங்கன்னா இரட்டிப்பு வருமானத்தை கொடுக்கக்கூடிய ஒரு தருணமாக இருக்கும். அந்த இரட்டிப்பு வருமானம் அப்படின்றது மிகப்பெரிய ஒரு வளர்ச்சியை உங்களுடைய லைஃப்ல கொடுக்கறதுக்கு உண்டான ஒரு நேரம். நிறைய பேர் பாத்தீங்கன்னா ரோடு கான்ட்ராக்ட், அரசாங்கம் சம்பந்தப்பட்ட கான்ட்ராக்ட் டெண்டர்லாம் எடுக்கிறதுல அதிகப்படியாக இருப்பாங்க மகர ராசி என்பர்கள். ஏன்னா இவர்களால மட்டும்தான் லேபர்ஸை மேனேஜ் பண்ணக்கூடிய ஒரு தகுதி அப்படின்றது இந்த பன்னிரெண்டு ராசியிலேயே இந்த மகர ராசி என்பர்களுக்கு மட்டும்தான் இருப்பான் இருக்கும். ஏன்னா இவர்களால மட்டும்தான் அந்த தொழிலாளர்களை கண்ட்ரோலுக்கு வச்சுக்கக்கூடிய அளவிற்கு திறமை இருக்கும். ஏன்னா அவர்களுக்கு ஏதாவது ஒரு துன்பம் அப்படின்னா முதல் ஆளா போய் ஓடி வந்து ஹெல்ப் பண்ணக்கூடியவர்கள் இந்த மகர ராசி என்பர்கள் தான். அதனால அந்த லேபர்ஸை வச்சு வேலை வாங்கக்கூடிய சில கான்ட்ராக்ட் தொழிலெல்லாம் செய்யக்கூடியவர்கள் நல்ல ஒரு மாற்றத்தையும் நல்ல ஒரு வளர்ச்சியும் அடைவதற்குண்டான ஒரு தருணம். கடந்த மூன்று வருடங்களாக உங்களுக்கு எந்த கான்ட்ராக்டுமே கிடைக்காம இருந்திருக்கும். இந்த வருடம் கான்ட்ராக்ட் சம்பந்தப்பட்ட விஷயத்துல நிறைய வாய்ப்புகள் வர்றதுக்குண்டான ஒரு தருணமாக இருக்கும். மீடியா துறையில இருக்கிறவங்களுக்கு கொஞ்சம் சில விஷயத்துல ஒரு தேவையில்லாத ரிஜெக்ஷன் அந்த மாதிரியாக எல்லாம் இருக்கும். குணச்சித்திர வாய்ப்புகள் அப்படின்றது உங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்கும். அந்த குணச்சித்திர வாய்ப்புகளை கண்டிப்பா பயன்படுத்துங்க. அதை பயன்படுத்தும் போது உங்களுக்கு நிறைய ஒரு மாற்றங்கள் ஏற்படுவதற்குண்டான ஒரு ஆண்டாக தான் இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு இருக்க போது. ஸ்போர்ட்ஸ்ல இருக்கக்கூடியவர்கள், விளையாட்டு துறையில இருக்கக்கூடியவர்கள் மகர ராசி என்பர்கள் எப்படி இருப்பாங்க அப்படின்னு கேட்டீங்கன்னா நிறைய பயணங்கள் இருக்கும். அந்த பயணத்துல தேவையில்லாத சில நெருக்கடிகளும் இருக்கும். நீ இந்த மாதிரி தான் விளையாடணும், இதுதான் செய்யணும், இந்த மாதிரி செய்யக்கூடாது அப்படின்றது உங்களுடைய கோச் மூலமாக நீங்க டிஸ்டர்ப் ஆகுறதுக்கு உண்டான ஒரு தருணமாக இருக்கும். அதையெல்லாம் நீங்க மைண்ட்ல வச்சுட்டு உங்களுடைய உழைப்பை மட்டும் போடுங்கள். கண்டிப்பாக உங்களுக்கு ஒரு வெற்றி வாய்ப்புகள் அப்படின்றது கண்டிப்பாக இருக்கும். உள்ளூர் போட்டிகள்ல கலந்துக்கிட்டீங்க அப்படின்னா பெரிய அளவுக்கு உங்களுடைய பேர் வெளியில வராது. வெளியூர் வெளிநாட்டு போட்டிகள்ல கலந்துக்கும் போது ஆட்டோமேட்டிக்காக உங்களுக்கு உண்டான ஒரு அங்கீகாரம் அப்படின்றது சிவப்பு கம்பள அங்கீகாரமா இருக்கும். ஒரு ரெட் கார்பெட் விரிச்சு வந்தா நமக்கு எவ்வளவு ஒரு பெருமிதமாக இருக்குமோ, விளையாட்டுத்துறையை சார்ந்தவர்களுக்கு வெளிநாட்டுல வாய்ப்புகள் அதிகரிக்கக்கூடிய ஒரு தருணமாக தான் இருக்க போது. இந்த இடத்துல பாத்தீங்கன்னா விளையாட்டுத்துறையை சார்ந்தவர்கள் அவர்களினுடைய உடல் நலன்ல ரொம்ப கேர்ஃபுல்லா இருக்கணும். தேவையில்லாத பழக்க வழக்கங்களுக்கு ஆளாக கூடாது. அதே சமயத்துல விளையாட்டுத்துறையை சார்ந்தவர்கள் காதல் சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல ஈடுபடக்கூடாது. இந்த வருடம் கண்டிப்புனா கண்டிப்பு தான். ஈடுபட்டீங்க அப்படின்னா, ஏன்னா இந்த வருடம் தான் வின் பண்றதற்கு உண்டான ஒரு வருடமே. அதை விட்டுட்டு நீங்க வேற ஏதாவது ஒரு விஷயத்துல நீங்க இன்டர்ஃபேர் ஆனீங்க அப்படின்னா இதனால இந்த விளையாட்டுத்துறை மிகப்பெரிய அளவுல பாதிக்கப்பட்டுரும். ஏன்னா கடந்த இரண்டு மூன்று ஆண்டுகளாக வாய்ப்புகளே இல்லாமல் இருக்கக்கூடிய இந்த மகர ராசி என்பர்களுக்கு இந்த வருடம் ஒரு வாய்ப்புகளை நோக்கி நீங்க பயணிக்கக்கூடிய ஒரு தருணம். அதனால இந்த இடத்துல டிஸ்ட்ராக்ட் ஆகாம அந்த திருமணம், காதல் இதெல்லாமே பாத்தீங்கன்னா இந்த வருடத்துல முழுவதுமா ஒத்தி வச்சிருங்க. வச்சுட்டு உங்களுடைய விளையாட்டை மாத்திரம் பாருங்க. கண்டிப்பாக வெற்றி பெறக்கூடிய ஒரு தருணமாக தான் இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு முழுமையான ஒரு முன்னேற்றங்களை கொடுக்கறதுக்கு உண்டான ஒரு தருணம். இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு நீ இறுதியில அந்த ராகு பகவான் உங்களுடைய ராசிக்கு வர்றதுனால சில மன ரீதியான குழப்பங்கள், சில இடத்துல முடிவெடுக்கிறதுல ஒரு சஞ்சலப்படக்கூடிய ஒரு தருணம்லாம் இருக்கும். அதெல்லாம் நம்ம அப்புறமா பாத்துக்கலாம். அது வருடத்தின் இறுதியில தான் வருது. ஏற்கனவே நீங்க ரொம்ப தெளிவான முடிவுல இருக்கக்கூடியவர்கள். மனம் சஞ்சலப்படுது அப்படின்னா நான் முதல்லயே சொன்ன மாதிரி தெய்வ வழிபாடு பண்ணுங்க. மிகப்பெரிய அளவுல மாற்றங்கள் இருக்கக்கூடிய ஒரு தருணம். நோய் சம்பந்தப்பட்ட பாதிப்புகள்ல இருந்து வெளிவரக்கூடிய ஒரு ஆண்டாக தான் இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு இருக்க போது. வயது மூத்தோருக்கு இருக்கக்கூடிய சில கண்டங்கள்லாம் நிவர்த்தி ஆகக்கூடிய ஒரு தருணம். ஏழாம் இடத்துல குரு பகவான் இருக்கிறதுனால எந்த விதமான ஒரு பிரச்சனைகள் வந்தாலும் அதிலிருந்து நிவர்த்தி செய்யக்கூடிய ஒரு ஆண்டாக தான் இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு இருக்கும். அதாவது குழந்தைகளை விட்டு பிரிந்த பெற்றோர்கள் மீண்டும் குடும்பத்தோடு சேர்வதற்குண்டான ஒரு ஆண்டாகவும் இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு இருக்க போது. இது எல்லாமே நம்ம கோச்சார நிலவரப்படி பலன்களை கணிச்சு சொல்லியிருக்கிறோம். உங்களுடைய சுய ஜாதக தசாபுத்தி பலன்களை பார்க்கணும் விருப்பப்படுறவங்க கீழே இருக்கிற நம்பருக்கு வாட்ஸ்அப்ல அப்பாயின்மெண்ட் வாங்கிக்கிட்டு நீங்க கன்சல்ட் பண்ணிக்கலாம். உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் astro poorna. எல்லோருக்கும் இனிய புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம்.